ஹாய் families, எளிய கப்பிள்ஸ் மகிதர்ஷன்.
ஹாய் எலிய families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க.
ஓகேவா?
சர்ப்ரைஸாக விசிட் பண்ணியிருக்கோம்.
ம் நீ பேசுங்க.
என்னடா யாருக்குமே தெரியாது நாங்கள் ஊருக்கு வர்றது. ஏன்னா தம்பி ஸ்கூல் போயிட்டு இருக்கனால லீவ் போடாமல் போகணுன்னு தான் ஐடியா பண்ணோம். பட் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
எங்களுக்குமே நேற்று தான் பிளான் வந்துச்சு.
ஆமாம்,
சரி நாளைக்கு லீவ் போடுறோம், சனியா 2 நாள் லீவ் இருக்கு, போயிட்டு வந்துடும் கீரமங்கலம்.
மொத்தமாக 3 நாள் லீவு. புரோஜனமாக பண்ணுவோம், ஏதாவது போய் வீடை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரோம். ஏன்னா நமக்கு கட்டுற வீடு.
ஏன்னா எல்லாருமே ஆர்வத்தை கூட்டிட்டாங்க. நம்ம இன்ஜினியரா இருக்கட்டும், இன்னைக்கு காளிசானை ஃபோன் பண்ணியும் ரூஃப் எல்லாம், அது பேர் என்ன சொல்லுவாங்க, கட்டை.
ஆமாம், வீடியோவில் சொல்லியிருப்போம், வீடு ஃபுல்லாக கட்டையெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஊட்டிட்டாங்க.
ஸோ அதனால நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. புது வீடு. டேய் இருடா, டேய் பேச விட்றப்ப.
இரு.
புது வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கா, அதனால உடனே கிளம்பி சரி ராஜபாளையத்துக்கு ஒரு வேலையாக வந்தோம். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ தம்பி அப்படியே லீவ் போட்டு தான் கூப்பிட்டு வந்தோம். ஸோ அப்படியே ஒரே ஐடியா நம்ம அப்படியே கீரமங்கலம் போயிடுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு தான் உடனே கிளம்பிட்டோம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மதுரை கிட்டே தான் நம்ம இருந்துட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
எஸ், போன வாட்டி வந்து நம்ம கீரமங்கலத்துக்கு வந்து நம்ம அம்மா அப்பா அண்ணி எல்லாம் வந்தாங்க.
ஆமாம், அந்த வீடு இல்லை, வீடு எடுத்து வச்சிருந்தாங்க.
வீடியோ வந்து இல்லை, டெலீட் ஆயிடுச்சு ஆக்சுவலி.
அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தது, வீடு பார்த்ததெல்லாம் இருந்துச்சு. பட் நாங்கள் அதை காமிக்கலை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சர்ப்ரைஸாக எதுக்கடா போயிருக்கீங்க, எதுக்கடா வந்தீங்கன்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள
சொல்ல மாட்டானே, ஏன்னா சாப்பிட்டுட்டு இருக்கேன். தோசை குடிக்க
இந்த பேர் என்ன சொல்லுவாங்க, இளநீர் சர்பத். போன வாட்டி வந்து இங்க வச்சு நான் வந்து குடிச்சோம், நல்லா இருந்துச்சு. நான் வந்து போன வாட்டி பன்னீர் சர்பத் குடிச்சேனோ, நொங்கு சர்பத்.
பன்னீர்ல நொங்கு சர்பத்தை குடிச்சாங்க. இன்னைக்கு வந்து இளநீ இளநீ தான் நல்லா இருக்கு உண்மையிலேயே. ஏன்னா
பன்னீரோட
பன்னீர் இல்லாட்டி நொங்க விட பன்னீர் பைத்தியம்.
சாரி நொங்கு சர்பத்தை விட இளநீர் சர்பத் நல்லா இருக்கு. தம்பியும் குடிக்கான்.
தம்பி நிறைய என்னட்டையும் குடிச்சு வாங்கி என்னட்டையும் பிடுங்கி பிடுங்கி குடிச்சான். இப்போ டப்பால ஊற்றி குடிக்கிறான். என்னடா முறைக்கிற?
எம்புல எம்புல கொட்டல கொட்டல, நல்லா தான் இருக்கு, ஒன்றும் இல்லை.
போலாமா கீரமங்கலம் போலாமா தர்சா? கீரமங்கலத்துல யார் இருக்கா? அப்பதான் வேற வேற யார் இருக்கா? டீ வேற யார் இருக்கா?
சொல்லு. இல்லை கூட்டு போக வேண்டாம், தென்காசி போயிடுவோம், தென்காசி போவோம்.
சரி வா. கீரமங்கலத்துல யார் யார் இருக்கா சொல்லு.
செங்காட்டு பால் மேல
ம்
தென்காசி போலடா. கீரமங்கலத்துல யார் யார் இருக்கா?
வேற
அக்கா வேற
கால மாட்டேங்கா.
காளையா? டேய் சொல்லுடா.
சொல்லு, யார் யார் இருக்கான்னு சொல்லு.
சரி, அப்பதான் இருக்கு, அக்கா இருக்கு, வேற
ஆ அப்பதான் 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 போமா, சர்ப்ரைஸா விசிட் பண்ணுவோமா? நம்ம வர்றது தெரியாது தசா யாருக்குமே. சரி போமா, போலாம் போலாம் போலாம்.
சரி, இப்போ வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அறந்தாங்கி.
அறந்தாங்கி அறந்தாங்கி வந்தாச்சு,
அறந்தாங்கி வந்துட்டோம். ஸோ எனக்கு கொஞ்ச நேரத்துல போயிடும்.
ஒரு வழியா வந்தாச்சு. இந்த வண்டியில வந்தா ரொம்ப தூரத்துல இருந்து வந்த மாதிரியே இருக்கு.
வர மாதிரியே இருக்கு.
எப்போதும் பெரிய காரில் தான் வருவோம். சரி, புது கார்னால லாங்கே போகாம இருந்துச்சா, அதனால எடுத்துட்டு வந்தோம் இன்னைக்கு. மைலேஜுமே ஓரளவுக்கு பரவாயில்ல, 17 அந்த ரேஞ்சு கொடுக்குது, பரவாயில்ல. 2000 ரூபா தான் போட்டேன், வந்துட்டு தான் இருக்கு. அந்த வண்டிக்கு 2000 தான் போடுவேன். பட் அது டீசலு, பெட்ரோலு, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
இது பெட்ரோலு.
சரிண்ணா, ஆனால் ரொம்ப தூரம் அந்த மாதிரியே இருக்கு. காலையிலேருந்து ஓட்டுற மாதிரி இருக்கு வண்டி. என்ன அங்கேருந்து வர மாதிரி இருக்கு, ரொம்ப தூரமாக கால்லாம் வலிக்குது. அது பெரிய வண்டி, பெரிய வண்டி.
அது வந்து இது அதுல வந்து நீ காலை வந்து தொங்க
அது ரெண்டாவது தம்பி வந்து அதில் நீ அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகிறான் இங்கிட்டு வாரானா இடைஞ்சலா இருக்கு.
இடைஞ்சலா இருக்குதுதான். அதுக்கு தான் நான் உன்னை அந்த வண்டியில போவோம் போவோன்னு.
அதனாலயே ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரியே தோணுது எனக்கு. புரியுதா இல்லையா? நீ அதில் தான் போக சொன்ன, அதில் அலைன்மெண்ட் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரலாம், இல்லாட்டி நான் எடுத்துட்டு வந்திருப்பேன். சரி, இதில் புது வண்டி க்ளீன் பண்ணிலாம் இருக்குது, அலைன்மெண்ட் பார்க்கல, அதனால எடுத்துகிட்டு வரல.
இல்லை, க்ளீன் பண்ணி வச்சுட்டாரு, அதனால எடுக்கல. என்ன
இது லாங்கு போகாமல் இருக்குது. சரி ஓட்டி பார்ப்போம் லாங்குன்னு சொல்லி தான் நீ எடுத்துகிட்டு வந்தேன். லாங்கு
ஆனா ஸ்பீடா போனா தெரிய மாட்டேங்குது.
ஸ்பீடாகவே போகல, எங்கே ஸ்பீடாக போனேன்?
ஏய், நீ இது 90ல போன.
சரி, இப்போ எங்கன்னா நம்ம ஆமாம், இப்போ எங்கே அறந்தான் இங்கே வந்தாச்சு. அடுத்து கீரமங்கலம் தான். எங்கள் அம்மா எங்கே இருக்குன்னு எங்களுக்கே தெரில, ஏன்னா நான் ஃபோனே அடிக்கலை.
எங்க அத்தை நேரம் கொடிக்கிழமையில தான் இருப்பாங்க.
ஆமாம், மஞ்சு வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ நேராக வந்து மஞ்சு வீட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும்.
அந்த மண் கொடிக்கிழமைக்கு போயிடுவோம்.
கொடிக்கிறோம் போய்ட்டு சாவி அப்பாட்ட இருக்கும். அப்பாட்ட சாவி கடையில் இருப்பார் அப்பா கீரமங்கலத்தில். அதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ரெஸ்ட்டில் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ண அடுத்த கையோட நேராக புது வீட்டுக்கு தான்.
ம்
ஏன்னா அந்த வீடை நாங்கள் பார்க்கணுன்னு ஒரு தோணுது. இல்லாட்டி சாவி வாங்கிட்டு நேராக வீட்டுக்கே போயிடலாம் போல இருக்கு. என்ன நீ மஞ்சு வீட்டில் ட்ரெஸ் மாற்றிட்டு வரல?
ம் மாத்திடுவேன்.
யாரும் தெரியலம்மா, அது யாரும் தெரியல.
தெரியலடா. ஆனா தூரத்துல இருந்து பாக்கையில கருப்பண்ண மாதிரி இருந்துச்சுடா.
கருப்புக்கெல்லாம் இன்னைக்கு கல்யாணமே ஆகாது. அவன் எப்போ எட்டின்னு பார்க்கும்போது.
ஏய் சொல்றேன், இந்த கட்டோட்டை தூரமா இருந்து பார்த்தா கருப்பண்ண மாதிரியே இருந்துச்சு.
சரி ஓகே, நம்ம போகலாமா? போயிட்டு கொடிக்கிறோம் போவோம்.
போலாம்.
ஃபஸ்ட்டு கல்யாணம் கட் அவுட் இருக்கு, எத்தனை கட் அவுட் இருக்கு?
இந்த கட்டோட்டை தான் சொன்னேன். அதை தூரமா பார்க்கும்போது அப்படியே கருப்பண்ண மாதிரியே இருந்துச்சு. கல்யாண மாப்பிள்ள. யாரை தேடுறீங்க?
அப்பா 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 அக்கா
ஆ சரி. ஆ
கால தாத்தா தாத்தா மா தாத்தா
ம் ம் ம்
கால சுமான்.
ம்
காலேஜ் மாட்டா.
ம் ம்
காலேஜ் மாமாங்கிறானோ?
காலேஜ் மாமா இருக்கான்.
ம்
எங்க பையன்? எங்க பையன்?
தெரியல, தென்காசி போகிறோம்.
தங்கத்து போயில.
வேற எங்கே போகிறோம் நீயே சொல்லு.
தானே அக்கா வீட்டு போயோம்.
அக்கா வீட்டுக்கு போமா, காலதாத்தா வீட்டுக்கு போமா?
காலை வீட்டு வேணாம்.
காலை தாத்தா வீட்டுக்கு வேணாம்,
இந்த அப்பாத்து வீடு போகணும்.
அப்பத்தா வீட்டுக்கு போகணுமா? சரி போவோம்.
ஓ, காலதாத்தா வீடு வந்து உனக்கு கடையா? அது கடைடா அது.
காலை ஏ தர்சா குதிரையை பாரு, குதிரையை பாரு தர்சா.
தர்ஷா, காலதாத்தா வீடு வந்து அவனுக்கு கடை, அப்பத்தா வீடு வந்து அது நம்ம மேற்பணிக்காடு ரோட்ல இருக்குல்ல அது.
அப்பாத்த வீடு,
ம்
அக்கா வீடு வந்து கொடிக்கரம்பை.
அப்பாத்து வேணும். அப்பாத்த அக்கா வேணும்.
இருங்க பாய், கடை பேரு அண்ணா
பரவாயில்ல, அறந்தாங்கிலையும் கொஞ்சம் நிறையா இந்த மாதிரி கடைலாம் வந்துருச்சு.
இருக்கு நமக்கு, எனக்கு தெரியாது, ஆனா இருக்கு, நிறைய இருக்கு.
இப்போ ரீசெண்டாக தான் திறந்துருக்காங்க இந்த கடைங்கள்லாம்.
எது இதெல்லாம் இப்ப ரீசெண்டா திறந்தாங்க.
வீடுக்கு வந்தாச்சு.
எங்க அம்மா இங்க இருக்கான்னு தெரியல முதல்ல.
இங்க
திறந்தே இருக்கு,
திறந்தே இருக்கு, நம்ம வருவோன்ட்டு. யாரு ஹர்னடி?
அக்கா வந்தாங்க.
இரு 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 இரு.
யாரையும் காணோம். பின்னாடி இருக்காங்களா?
யாருக்கா? பின்னாடியா?
அம்மா தாயே,
பின்னாடிக்கா?
எங்க அம்மா வருதுடாடி.
இங்கே உங்க அப்பத்தா வருது, ஓடு போங்க.
தர்சா உடியா உள்ள போய் இறங்கி போ. காரை பார்த்துட்டு பயப்படுறேன். எங்க அவன்
அவன் அவன் ஷூவை அவன் சீனா போட்டு.
போட தர்சா? எங்க அம்மா பாரு எப்படி வருது பாரு. ஒண்ணு இல்ல, என்ன பய சும்மா வந்தியம்மா, வரல வரல.
தர்சனும்
எங்க அம்மாவும்
எங்க அத்தை என் நாத்தனாரு தர்சன் 3 பேரும் பைக்ல போய்கிட்டு இருக்காங்க.
மூணு பேரும் போறோம். இரு வேற சவுண்ட்.
மெதுவா நல்லா ஓட்டி போயிட்டு இருக்காங்க.
தர்சன் வந்து முன்னாடி உட்காந்துருக்கான். நாங்க வரதை பார்த்துட்டு பதறிட்டாங்க.
சொல்லல திடுதிப்புன்னு நீ வந்து நிக்கிற.
சொல்லாம வந்தாலும்
அத்தை என்னெல்லாமோ என்ன நினைச்சிட்டாங்க, ஐயோ என்ன திடுதிப்புன்னு வந்துட்டாங்க, ஏதோ பிரச்சனையா என்ன ஏது அப்படின்னு. அது வீடியோல பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அத்தை ஃபேஸ பார்த்ததும்.
தெரியல, பயந்துருப்பாங்க போல.
அதான் திடீர்னு வந்து நிக்கும்லடா. கடை பக்கத்துல வந்துட்டோம்,
இன்னும் போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
கொஞ்சம் தூரம், ஆனா கடை பக்கத்துல தான் வந்திருக்கோம்.
எங்களை கிராஸ் பண்ணி போறாங்க. மஞ்சவையும் பார்க்கலையோ?
பார்க்கல போல இருக்கு. ஆனா வயசு பார்த்துட்டா.
வயசு பார்த்துட்டா மேபி சொல்லுவான்னு நினைக்கேன்.
இந்த கடை கடை வந்துருச்சு. இரு, அப்பா வெளில நிக்கிறாரா எங்க நிக்கிறான்னு தெரியலையே.
இரு இரு, இந்தாங்க கடைக்குள்ள.
நிக்கிறார் நிக்கிறார் நிக்கிறார்.
இரு இரு. ஏன் இவன் எப்படி வந்தான்?
உட்காந்து.
உட்கார்ந்துருக்கேன். ஸோ இப்போ வந்து தம்பி வந்து எப்பயும் போல ஆஸ் யூஷுவல் அவங்க காலத்தாத்தாவை பார்த்ததும் கடையில் இருக்கேன் வரமாட்டேன்ட்டான்.
ஆமா,
தம்பியை விட்டுட்டு நம்ம வந்து இடத்துக்கு நம்மளோட வீட்டுக்கு மகிதர்ஷன் இல்லத்தை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கம்மிங் சூன் தான் இருக்கு வீடு.
கம்பெல்லாம் எடுத்துட்டாங்க. வேலை வேலை நடந்திருக்கும் இல்லையோ?
ஏப்பா இல்லை இல்லை இல்லை, இப்போ சூப்பராக இருக்கு வீடு.
இல்லை இல்லை.
இங்கிறது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த வீடு வந்து உங்களுக்கு கம்மிங் சூன் வரும் பாருங்க.
வீடோட அப்டேட்டு ஏன்னா நிலம் வைக்க போறோம்.
அப்டேட்.
ஸோ அதுக்கப்புறம் ஆமா
எஸ், நிலம் வைக்கிறதுக்கு நான் ஒரு மாசம் இருக்கு, அதுவும் நாங்க சொல்றோம். மழை பெஞ்சிருக்கோம், ஈரமா இருக்கு தெரியுதா?
தெரியல, தண்ணி மழை மழை பெஞ்சிருக்கு.
இல்ல இல்ல, சுத்தி சவதியா இருக்கு. அதான் சரி ஓகே, நாங்க வந்து வீடு அப்டேட் வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வரும், தனியா வரும், மிஸ் பண்ணாம பாருங்க.
இப்போ மழை பெஞ்சு சந்தோஷம்தான். அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடை பார்க்கலாம்.
ஆமா, இப்போ வந்து நாங்க வீடை பார்த்துட்டு வரோம். பாய்.
நம்ம எங்க இருக்குன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் அருள் மேலே இருக்கு.
நம்ம வீட்டோட மொட்டை மாடியில நான் இப்பதான் வரேன் ஃபர்ஸ்ட் டைம்.
இங்கே வந்து தண்ணி போட்டிருக்கேன். ஸோ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே மழை பெஞ்சிருக்கு. நேற்றுலாம் சரியான மழை போல கீரமலத்தில் நல்ல மழை. ஸோ அதனால் சரி தண்ணியை போடுவோம், நம்ம இருந்தாலும் பரவாயில்ல, வந்த வேலை நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எஸ்,
வந்தோடனே வந்துட்டு இந்த லைட்டு உள்ளே இழுக்கணும். வீடு வேற மாதிரி இருக்குங்க, உண்மையிலேயே நல்லா இருக்குங்க.
எதிர்பார்த்ததோட நல்லா இருக்கு
எதிர்பார்த்ததோட இப்போ நல்லாவே இருக்குது வீடு. நாங்கள் ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினச்சோம், பட் ஆனால் சூப்பராக இருக்குது.
வீடு.
போதும், நீட்டாக இருக்குது, எல்லாமே நீட்டாக இருக்குது.
நல்லா நான் ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு.
அதோட டபுளாகவே தான் இருக்குது. பெட்ரூமும் சரி, கிச்சன் நான் நினச்சேன் சின்னதாக இருக்கும்னு நினச்சேன், பட் பெருசாகவே அமைஞ்சிருக்கு. நல்லபடியாக சூப்பராக இருக்குது வீடு. இன்ஜினியர் என்ன சொன்னார், மாமாவும் சொன்னார், அதே மாதிரி இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டாக வந்தோம், அதோட டபுள் மடங்கு எக்ஸைட் ஆகிட்டோம் பார்த்துட்டு.
ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருங்க.
ஸோ நிலைக்கு எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க, கட்டையெல்லாம் இறக்கி நில அது வரல, மற்றதுக்கு தான் சொல்கிறேன்.
இன்னும் வரல. இது வந்து மற்ற இதுக்கு மட்டும் வந்துருக்கு. நிலகதை வந்து பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். தூண் வந்து அந்த அண்ணன் சொன்ன மாதிரி பெரிய சைஸில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்ஜினியர் அண்ணன்.
எஸ்,
ஸோ பார்த்து பார்த்து ஆமாம் நில வைக்கிற வீடியோவில் பார்ப்பீங்க.
அது எல்லாமே நீங்கள் வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. என்ன வீடியோவில்? நில விற்கிற வீட்டுக்கு இன்னும்
வீடோட அப்டேட் வந்து நான் ஒரு வாரம் கழித்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பாருங்கள், என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
தெரில, எடுக்கிறோமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம்.
சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒன் டே vlog நிறைய பேர் கீரமங்கலத்தில் கேட்டீங்க. அடுத்து வந்து ஒன் டே vlog வந்து நம்ம எடுத்துருவோம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு எடுப்போம். நாளைக்கு இல்லை ஞாயிற்றுக்கிழமை எடுப்பேன். ஞாயிற்றுக்கிழமை திருப்பி ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது.
ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது.
ஸோ 3 நாள் லீவு கிடச்சனால தான் உடனே இங்கே வந்து இங்கே வந்ததுக்கு எல்லாரும் எதுக்குடா வந்த?
திடீர்னு வந்திருக்கேன், என்னாச்சு என்னாச்சு,
எங்கள் அம்மா அழுகுது, என்னடா எதுவும் பிரச்சனையா, என்னடா திடீர்னு வந்துட்ட அப்படிலாம் என்னென்னமோ கேட்குது எங்கள் அம்மா.
சண்டையோடோ என்னடோ அப்படிலாம் கேட்டாங்க.
சரி ஓகே, தண்ணியை பிடிச்சிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ அடுத்த வீடியோ சொன்னீங்க உங்களுடைய எளிய கப்பல்ஸ் lecture.
Laksharul, பாய்.
பாய்.